நாதக கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரை பத்தி சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா மக்கள் முரசு கட்சி தலைவர் தலைவரா உங்ககிட்ட உங்க கருத்தை கேட்கிறேன்.
சீமான் ஒரு கூமுட்டைங்க, ஒரு அரசியல் கோமாளி அவர். அதாவது மறைந்த தலைவர்களை பற்றி கொச்சையாக அவதூறாக, அதுவும் வந்து எந்தவித ஆதாரமும் இல்லாமல் இப்படி பேசுவது என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதாவது சீமானுடைய கட்சி கூடாரம் வந்து காலி ஆயிட்டே போகுது, அதனால அவர் பித்து பிடித்தவர் போல ஆயி ஆயிட்டார் அவரு. ஓகேங்களா? நல்லா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சீமான் அவர்களே, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மேடைக்கு மேடை நீங்க சொல்றீங்கல்ல முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கினேன் முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கினேன்னு, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஒரு சதவீதத்திற்கு மேல் நீங்கள் ஓட்டு வாங்க போவதில்லை என்று நான் சொல்கிறேன். ஈவேரா அவர்கள் வாழ்ந்த காலங்களில் வந்து ஜாதிய பாகுபாடு, தீண்டாமை கொடுமை மற்றும் பெண்களுக்கு உரிமை மறுக்கப்பட்ட காலம் அது. அதனை எதிர்த்து சமூக நீதி போராளியாக அவர் தன்னுடைய தொண்ணூத்தி நான்கு வயதிலும் இடைவிடாது போராடி அந்த உரிமைகளை பெற்றுக் கொடுத்த தலைவர். அதாவது ஜாதி அதாவது ஜாதி கணக்கெடுப்பின்படி இடஒதுக்கீடு வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி அவர் Congress கட்சியில் இணைந்தார். அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் நிறைவேற்றி தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்து ராஜாஜி அவர்கள் வந்து Congress இல் வந்து பெரியாரை அவர் வந்து இணைத்துக் கொண்டார். அதன் பிறகு அந்த கோரிக்கை அங்கு நிறைவேறவில்லை என்பதும் அந்த பதவியை தூக்கி எறிந்து மக்களுக்காக மக்களுக்கான தலைவராக தன்னுடைய தொண்ணூத்தி நான்கு வயது வரை மக்களின் உரிமைகளுக்காக போராடிய தலைவர் அவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து இந்த சீமான் தந்தை பெரியாரை பற்றி பேச ஒரு தகுதியும் அவருக்கு இல்லை. சீமான் அவர்களோட நடவடிக்கை வந்து தமிழகத்தில் வந்து பதட்டத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி தமிழகத்தில் உள்ள அமைதி சூழ்நிலையை கெடுப்பதாக இருக்கிறது. எனவே சீமான் அவர்களை வந்து உடனடியாக இந்த தமிழக அரசு கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் முரசு கட்சியின் சார்பாக நாங்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சர் நீட்டை பத்தியும் சில குறிப்பு கொடுத்திருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
அவர் அறிக்கை மட்டும்தாங்க கொடுக்கிறாரு, எந்த ஒரு செயல்பாடும் இல்லை. சரிங்களா? அதாவது ஃபெங்கல் புயலால் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ வந்து எல்லா தலைவர்களும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்தில் சென்று மக்களை சந்தித்து நிவாரணம் கொடுப்பார்கள். ஆனால் இவர் மட்டும்தான் இந்திய அரசியலில் முதல் முறையாக பாதிக்கப்பட்டவர்களை வந்து ஒரு கூண்டோட ஆடு மாடுகளை அடைத்து வைத்தது போல ஒரு லாரியில் கொண்டு வந்து அவருடைய கட்சி அலுவலகத்தில் நலத்திட்ட உதவி செய்கிறார். இது வந்து ஒரு சினிமால இருக்கிற ஸ்டார் நட்சத்திரம் மாதிரி தான் அவர் செயல்படுகிறார் தவிர ஒரு அரசியல்வாதியா அவர்கிட்ட எந்த ஒரு தகுதியும் இல்லைன்னு நாங்க சொல்றேன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமாக கவர்னரை சந்தித்து ஒரு மனு கொடுத்தார். சரிங்களா? இதற்கு முன்னாடி அவர் வந்து என்ன சொன்னார் பாருங்க, கவர்னர் பதவியே வந்து தமிழகத்தில் தேவையில்லை என்று சொன்னார். ஏன் கவர்னரிடம் போய் மனு கொடுக்க வேண்டும்? மக்களை சந்தித்து போராடுவதற்கு அவர்கிட்ட வந்து தகுதி இல்லை. மக்களை சந்தித்து போராடுவதற்கும் குரல் கொடுப்பதற்கும் மக்களுக்காக துணை நிற்பதற்கும் அவருக்கு எந்த ஒரு செயல்பாடும் இல்லை.
ம்
அவரை வந்து மனு கொடுக்கிறார். சரி, மனு கொடுத்தீங்க, சரி, மனு கொடுத்த பிறகு எதற்காக இந்த மனு கொடுத்தோம், என்ன தேவை, என்ன கோரிக்கை என்று செய்தியாளர்களை சந்திக்கணுமா வேணாமா சொல்லுங்க.
கண்டிப்பா.
அதை கூட ஒரு செய்தியாளர்களை கூட சந்திக்க மறுக்கிறார் என்றால் இவர் எப்படி முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வருவார்? முதல் முதலாக மாவட்ட செயலாளர் கூட்டம் வந்து ஒரு கட்சியில நடத்துறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல தலைவர் என்ற முறையில் அவர் கலந்துக்கணுமா வேணாமா? சோ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவர் work from home, work from home என்ற ஒரு புது பாலிசியை வந்து அரசியலில் கொண்டு வர்றார்.
கண்டிப்பா.
அதாவது விஜய் அவர்கள் வந்து வந்தால் மக்கள் கூடுவார்கள், கூட்டம் கூடும், அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது ஓட்டாக மாறுமா என்றால் மாறாது. அதாவது விஜய் அவர்கள் களப்பணி செய்தால் மட்டும்தான் மக்களுடைய ஓட்டு அவருக்கு கிடைக்கும் தவிர இது போல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வச்சுக்கிட்டு வெறும் அறிக்கை மட்டும் கொடுத்தால் நிச்சயமாக இந்த தேர்தலில் விஜய் கட்சி வரவே வராது.
முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு கடந்த ஆண்டு கூட இல்லாம பொங்கல் தொகுப்பை மட்டும் வழங்கியிருக்காரு. அது சம்பந்தமா கருத்து சொல்லுங்க.
பொங்கல் தொகுப்பு வந்து அது தொண்ணூத்தி எட்டு ரூபாய் அடக்கத்துல தான் வருது. இந்த தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்காக மக்கள் கையேந்த வைக்கிறார். இதை கொடுக்கறது பதிலாக கொடுக்காம இருந்துடலாமே. அதாவது இதே முதலமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது என்ன சொன்னாரு? அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னார். அப்போ வந்து அதிமுக வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தது. அப்போது இது போதாது, ஐந்தாயிரம் கொடுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த இதே முதலமைச்சர் இதே ஸ்டாலின் அவர்கள் இன்று அவர் ஆட்சியில் இருக்கும் போது அவர் வந்து பரிசு தொகுப்பு கொடுக்க மட்டும்தான் கொடுத்திருக்கிறார், பணம் கொடுக்கவில்லை.
Two five.
இது எதை காட்டுகிறது என்றால் இவர் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக தான் இந்த அரசு இருக்கிறது என்பதை தெளிவாக இது காட்டுகிறது.